நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ரொம்ப பெரிய மாடும் கிடையாது, ரொம்ப சின்ன மாடும் கிடையாதுங்க. ஒரு மீடியமான சைஸ் மாடு தான். பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குங்க. ஈத்து தலை ஈத்து மாடு, கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 2 மாதம் ஆகுது. 2 மாதமான அழகிய ஜெர்சி கிடாரி கன்றோட விற்பனைக்கு இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கன்று தாங்க. தலையீத்து 6 பல்லுங்க. கன்று 2 மாதமான கிடாரி கன்றோடு இருக்குது. ரெண்டுமே சுழி சுத்தங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை 2 நேரமும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 6 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 5லேருந்து 6 லிட்டர் கறவை கேரண்டியாக கறக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இப்போ நான் தரத்தில் இருக்குதுங்க. நல்லா மடிசெட் இருக்குது. ஒரு குறைவான தீனி போட்டு ஒரு அளவான பால் கறக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை உட்காந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு சிம்பிளான மாடாக சின்ன மாடாக வேணும், குறைவான விலையில் வேணும், கிடாரி கன்றோட ஒரு ஆவரேஜான கறவை ஒரு 6 லிட்டர் கறவை இருந்தால் போதும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 26,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட் என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லாதாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.